நீ செத்து போயிருவியா சப்பானி? நீ செத்து போனா என்னை யார் கவனிப்பா? நான் சாமாட்டி மயில், உனக்கா உயிரோடு இருப்பேன் மயில். ஏ மயிலோட அவங்க அம்மாளுக்கு தாவணி கட்டினா கூட நல்லா தான்டா இருக்கு, இது எப்படி இருக்கு? சப்பானியும் பரட்டையும் கட்சி தொடங்கினாலதான் மயில் துபாயில போய் செத்து போச்சு அப்படின்னு எழுதியிருக்கேன். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை. எந்த இடத்துல தீக்குச்சியை உரசினாலும் அவருக்கு நெருப்பு பிடிக்கும். பின்னாடி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய ரசிகர்களுக்கு வணக்கம். வாயை பார்த்துட்டு இப்படியே உட்காந்துருக்கேன் மண்டபத்தில். எல்லாருக்கும் வணக்கம். நீங்க உங்க வேலையை போய் பாருங்க, நான் என் வேலையை பார்க்கிறேன். என்ன கொள்கை, என்ன அடிப்படை கட்சி அமைப்பு இருக்கு, நீங்க வந்து நாட்டில் வெற்றிடத்தை நிரப்ப போகிறீர்கள்னு யாரு ரெண்டு சூப்பர் ஸ்டார்கள் இன்னைக்கு புறப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இரண்டு நடிகர்கள் கட்சி தொடங்க புறப்பட்டாச்சு. ஒருத்தர் தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கார், makkal needhi maiam. அவர் ஒருத்தர் தான் மக்களுக்கு நீதி வாங்க வாங்க போறாரா. இப்ப நாங்கெல்லாம் மக்களுக்கு கட்சி நடத்தாம எரும மாடுகளுக்காக கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். makkal needhi maiam நடத்தி நடத்தட்டேன், அவருக்கு உரிமை இருக்கு, கட்சி தொடங்கலாம். ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி தலைவராக இருக்கலாம். ஆனா அவருடைய நிலைமை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அவருடைய தொண்டர்கள் கேட்கிறாங்க, என்ன கொள்கைக்காக கட்சி ஆரம்பித்தீர்கள் தலைவா, உலக நாயகனே, என்ன கட்சிக்காக என்ன கொள்கைக்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? அவர் சொல்றார், கொள்கை என்பது ஒரு மனிதனால் உருவாக்கப்படுவது. மனிதனால் உருவாக்கப்பட்ட கொள்கைகள் என்பது மனிதனால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதை மனிதர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி மனிதர்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு கொள்கையை நாம் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கி பல கொள்கைகளுக்கு மத்தியில் ஒரு கொள்கையை நாம் சரியாக தேர்ந்தெடுத்து அந்த கொள்கையை நாம் கடைபிடிக்கிறோமா இல்லையா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி பல கொள்கைகளை நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஒரு கொள்கை என்பதை நாம் சரியாக கடைபிடிக்க வேண்டும். இந்த கொள்கை எது என்பதை தெரிந்துதான் நான் என்னுடைய கொள்கையை நான் அறிவிப்பேன். எல்லாம் இப்படியே பார்த்தாங்க. ஐயா, ஏற்கனவே நாங்க மெண்டல் ஆகிற நிலைமையில இருக்கோம் ஐயா, கொள்கையே இப்படி இருக்க, நீ இனிமே இந்த நாட்டை எப்படி கொண்டு போக போறியோன்னு மிரள்றான். இவ்வளவு நாள் எங்கே இருந்தீர்கள்? இவ்வளவு நாள் உங்கள் உள்ளங்களில் இருந்தேன், இப்பொழுது இல்லங்களுக்கு வருகிறேன்.
எல்லாம் ஒண்ணுதானையா. திடீர்னு பாத்தீங்கன்னா மொழி, தமிழ் மொழியை பாதுகாப்பது பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? எல்லா மொழியும் இந்த நாட்டுக்கு முக்கியத்துவம் தான். மதுவிலக்கை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? மதுவிலக்கை அமுல்படுத்தினால் கொலை ஒழுகும் அப்படிங்கிறாரு. அந்த கொள்கையெல்லாம் யார் வகுக்கிறது? எத்தனை பேர் உட்கார்ந்து பேசுறாங்க? ஒரு கூட்டம் கூடி அல்லது ஒரு கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு உட்கார்ந்து ஒரு கொள்கையை வகுக்கக்கூடிய நிலைமை அங்க இருக்கா? அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் ட்விட்டர்ல எதெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் இன்னைக்கு கொள்கை ஆகிட்டு இருக்கு. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா வாரம் பூரா மண்டபத்துல அவங்க ரசிகர்களை வர சொல்லி கட்சி தொடங்கினார். யாரு? நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை. எந்த இடத்துல தீக்குச்சியை உரசினாலும் அவருக்கு நெருப்பு பிடிக்கும். பின்னாடி நம்மளும் தீக்குச்சி எடுத்து இங்கிட்டும் இங்கிட்டும் தேய்ச்சி பார்க்கிறோம், தீக்குச்சி தான் உடையுதே ஒழிய நெருப்பு பிடிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரிலாம் கண்ட இடத்துல நெருப்பை பத்த வச்சு எல்லாத்தோட கைதட்டியும் வாங்கினாரு. சேர்ந்து நம்மளும் கைதட்டினவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவரு ஒரு கல்யாண மண்டபத்துக்கு அவருடைய ரசிகர்களை எல்லாம் வர சொல்லி திங்கட்கிழமை வர சொன்னார். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய ரசிகர்களுக்கு வணக்கம். நீங்கெல்லாம் என்ன நினைச்சு வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களுடைய தாய் தந்தையரை நீங்கள் அன்பு செய்யுங்கள், நாட்டுப்பற்றோடு இருங்கள், குடும்பத்தை நேசியுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாரும் இதைத்தானே நாங்கள் செஞ்சுக்கிட்டு தானேயா இருக்கோம். ஒரு மண்டபத்தில் கூட்டிகிட்டு உட்கார வச்சு இதை பூரா செய்யுங்கன்னா இதைத்தானே நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் தாய் தகப்பனை நேசிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், நாட்டுப்பற்றோடு தான் இருக்கோம். நீ கூப்பிட்டு சொல்லாட்டி இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? உடனே ஃபோட்டோ எடுத்தாங்க திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை ஃபோட்டோ எடுத்தாங்க, தோளில் கையை போட்டு. புதன்கிழமையிலேருந்து தோளில் கை போடாத, பக்கத்தில் நின்று எடு வேணாம் அப்படின்னு யாரோ சொல்லிட்டாங்க. புதன்கிழமையிலேருந்து பக்கத்தில் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. வெள்ளிக்கிழமை வந்தார். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்க சகோதரர்களை நேசிங்க, உங்க கூட பிறந்தவங்க மேல அன்பா இருங்க. நாடு ரொம்ப முக்கியம், அதை விட முக்கியம் வீடு. வீட்டையும் கவனிங்க, நாட்டையும் கவனிங்க. நன்றி, வணக்கம். போட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க. சனிக்கிழமை வந்தார். நாளைக்கு நான் என்னுடைய கட்சி கொள்கை எல்லாத்தையும் அறிவிக்க போறேன், தயாரா இருங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வாயை பார்த்துட்டு இப்படியே உட்காந்துருக்கேன் மண்டபத்தில். எல்லாருக்கும் வணக்கம்.
நீங்க உங்க வேலையை போய் பாருங்க, நான் என் வேலையை பார்க்கிறேன். வந்தவங்களாம் அதைத்தானே பண்ணிக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நாள். வேலை எங்க வேலையைத்தானே நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதை விட்டுட்டு இப்ப என்னமோ சொல்ல போறியாக்குன்னு வந்தோமப்பா. வந்தவங்களும் வேலையை பாருன்னா நாங்க அப்ப வேலையை பார்த்துட்டு நான் என் வேலையை பார்க்கிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க. அப்புறம் முகம்லாம் மாறிடுச்சு வந்தவங்களுக்கு. போர் வரும் சொல்லி விடுவேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நம்ம போட்டிடுறோம், வெற்றி பெறுவோம், நன்றி வணக்கம். போயிட்டாரு. வந்தவங்களும் போயிட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போடுறாராம்டா. எப்போடா, எப்போ கட்சி தொடங்குவார், எப்போ ஆரம்பிப்பார்? யோசித்து யோசித்து பார்த்தாங்க. கொடியை அறிவிப்பார், கட்சியை அறிவிப்பார் அப்படின்னு பார்த்து பார்த்து பத்திரிகைக்காரங்களும் டிவிக்காரங்களும் கேமராவை கொண்டு போய் கொண்டு போய் நொந்துட்டேன். எப்போ ஆரம்பிக்க? அது சபை வரும்போது ஆரம்பிப்பேன், இமயமலை பரப்பிட்டேன். நான் தெரிஞ்ச கதையாச்சே. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்காமல் இன்னைக்கு மத்திய அரசும் கர்நாடக அரசும் தமிழ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டு எல்லா கட்சியும் இன்னைக்கு ஓரணியில் திரண்டு தமிழர்கள் எல்லோரும் சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இவர் இமயமலையில குதிரையில போய்கிட்டு இருக்கார். குதிரையில காவேரி மேலாண்மை வாரியம், அது குதிரையில போயிட்டு அப்புறம் பாத்துக்கலாம். உங்க நாட்டுக்காரன் தான் ஏன் காவேரிக்கு தண்ணி எங்களுக்கு கொடுக்கணும்? அதை நான் பேசினா எனக்கு அதான் கடைசி பேச்சாயிரும், என்னை போட்டி ஆவிடுவாங்க. தெரியுது இல்ல? என்ன கொள்கை, என்ன அடிப்படை கட்சி அமைப்பு இருக்கு, நீங்க வந்து நாட்டுல வெற்றிடத்தை நிரப்ப போகிறீர்கள்னு யாரு ரெண்டு சூப்பர் ஸ்டார்கள் இன்னைக்கு புறப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அவர் அவங்க ரெண்டு பேரும் பதினாறு வயதில் பண்ண கேரக்டர், இவர் சப்பானி, அவர் பரட்டை. சப்பானி பார்த்தீங்கன்னா மூக்குல வளையத்தை போட்டுக்கிட்டு நம்மெல்லாம் அந்த நடிப்புக்கு என்ன கைதட்டு தட்டினா, மயிலே நான் செத்து போனா என்ன செய்வோம் மயிலே, நீ செத்து போயிருவியா சப்பானி, நீ செத்து போனா என்னை யார் கவனிப்பா, நான் சாமாட்டி மயிலே, உனக்கா உயிரோடு இருப்பேன் மயிலே அப்படின்னாரு. கைதட்டினா. அதே படத்துல இன்னும் அவரு மரத்தடியில உட்காந்து பீடியை குடிச்சிட்டு, ஏ மயிலோட அவங்க அம்மாளுக்கு தாவணி கட்டினா கூட நல்லா தான்டா இருக்கு, இது எப்படி இருக்கு பரட்டை. அதான் வாட்ஸ்அப்ல ஒருத்தன் எனக்கு மெசேஜ் அனுப்பினான், சப்பானியும் பரட்டையும் கட்சி தொடங்கினாலதான் மயில் துபாயில போய் செத்து போச்சு அப்படின்னு எழுதியிருக்கேன்.
மும்பையில இருந்து செத்தா கூட கண்டுபிடிச்சு போடுவாங்கன்ட்டு மயில் துபாயில போய் தற்கொலை பண்ணி செத்துருச்சு. யாரு? சப்பானிய பரட்டையும் கட்சி தொடங்குறதுனால. என்ன ஒரு அடிப்படை இருக்கிறது, என்ன ஒரு ஜனநாயகம் இருக்கிறது, என்ன வார்டு உறுப்பினர், ஊராட்சி செயலாளர், நகராட்சி செயலாளர், பேரூட்சி பேரூராட்சி செயலாளர், என்ன முறைப்படி நீங்கள் எல்லாம் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து ஒரு அமைப்பை கட்டியிருக்கிறீர்கள்? எப்படி இந்த நாட்டை வழிநடத்த போகிறீர்கள்? எப்படி உங்களுக்கு பதவியை மக்கள் தூக்கி கொடுப்பார்கள் என்ற கனவுல, எந்த கனவுல நீங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது யாருக்கும் என்று புரியவில்லை. ஆனால் மக்கள் தெளிவாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அறுபது ஆண்டு காலம் மக்களோடு மக்களாக வாழ்ந்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.